நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல சற்று முன் கனமழை காரணமாக விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் தற்பொழுது பல்வேறு மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழையும் பெய்து வருகிறது. அந்த வகையில் கனமழையால் வால்பாறை தாலுகாவில் பள்ளிகளுக்கு நாளை, அதாவது ஜூலை பதினெட்டாம் தேதி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வால்பாறை பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இரவு பத்து மணி வரை கோவை மாவட்டத்தில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. அண்ட் கனமழை காரணமாக தற்பொழுது வால்பாறை தாலுக்கால இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. கனமழை அதிகமாக பெய்யும் பட்சத்தில் மற்ற சில மாவட்டங்களுக்கும் விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.